8/11/23 அன்று ஒரு 28.50 மில்லிமீட்டர் மழை பெய்த காரணத்தால் இந்த மழையே ஒரு 20-30 ஆண்டு காலத்திற்கு இவ்வளவு பெரிய மழை பெய்யாத காரணத்தால் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி மக்கள் பாதிப்புக்குள்ளானதை கண்டு மனு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கோவை சென்று இந்த பணிகளை மக்கள் பாதிக்காத அளவிற்கு எல்லா பணிகளையும் செய்ய சொல்லி உத்தரவிட்டார்கள். அதற்காக இப்போது வந்தபோது சில இடத்துல வாய்க்காலை அகலப்படுத்த வேண்டியிருக்கிறது. சில இடங்களில் நம்முடைய அவிநாசி மேம்பாலம் அருகிலே, பழைய மேம்பாலம் அருகிலே ஒரு பெரிய அளவில் ஆள் கிணறு வெட்டி புதிய மின் மோட்டார் அமைத்து தண்ணீரை உடனடியாக நீரேற்று மூலமாக கொண்டு செல்கிற பணியும் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் இங்கே இருக்கிற 7 இடங்களிலே படிப்படியாக வருகிற குளங்களிலிருந்து வருகிற தண்ணீரை முறைப்படி கொண்டு சேர்த்து குளத்தில் சேர்ப்பதற்குரிய அனைத்து பணிகளையும் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க சொல்லியிருக்கிறோம். அதற்கு நம்முடைய இயக்குனர் அவர்களும் அந்த சிஎல்ஏவிடம் சொல்லி அதற்காக நிதியும் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிதியும் பெற்றுத் தருவதாக இங்கே சொல்லியிருக்கிறார்கள். எனவே முதலமைச்சரிடம் சொல்லி கோவை பகுதியிலே பல இடங்களிலே ஆங்காங்கு நீர்வளத்துறையின் சார்பாக தூர்வாராமல் இருக்கிற அந்த வாய்க்கால்களை தூர்வாரவும், இப்போ நமது நெடுஞ்சாலைத்துறை மூலமாக கல்வெட்டு கட்ட வேண்டிய இருக்கிறதுல கல்வெட்டு கட்டவும் அனைத்து அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. விரைவிலே பணி தொடங்கும். இப்போது செய்கிற பணி எப்போதும் இனி தண்ணீர் தேங்காத வரைக்கும் அந்த வகையில் அந்த பணிகள் தொடங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்காலிகமாக எவ்வளவு மழை பெய்தாலும் உடனடியாக மின் மோட்டாரை வைத்து ஆங்காங்கு தண்ணீரை இறைக்கிற பணியை எப்படி சென்னையிலே செய்தோமோ அதே போல இங்கு கோவையிலே மக்கள் பாதிக்காத அளவிற்கு அந்த பணியெல்லாம் செய்ய சொல்லி உத்தரவு தரப்பட்டிருக்கிறது. அதற்கு தேவையான மோட்டார்களும் இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறது. வேற ஏதாவது கேட்டால் சொல்கிறேன் நான்.
இப்போ செல்வ சிந்தாமணி குளத்துல தண்ணீர் வெளியேறக்கூடிய பகுதி பெருசாகவும் தண்ணீர் வரக்கூடிய வாய்க்கால் சின்னதாகவும் இருக்கனால
அதுதான் அந்த சாலையை வந்து சென்னையில் பண்ணியிருக்கோம். சாலையை அகலப்படுத்தி மேலே காங்கிரீட் போட்டு மேலே சாலையாகவும் கீழே தண்ணி போகிறது மாதிரி எஸ்டிமேட் போட்டோம். 50 கோடி கேட்டிருக்காங்க. 25 கோடி முதல் கட்ட தரட்டா 50 கோடியும் கொடுக்க சொல்லியிருக்கோம். எனவே அந்த வாய்க்காலை போகிற தண்ணீர் போகிற வாய்க்காலை அகலப்படுத்துவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யப்படும்.
அது எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் அந்த வாய்க்கால்?
நம்ம குளத்தில் தான் சீக்கிரம் பக்கமாக தானே இருக்குது. 1100 மீட்டர், 1100 மீட்டர்.
சில இடங்கள் ஆக்கிரமிப்புகள்
அதான் இப்போதான் சொன்னேன். ஏற்கனவே அந்த நீர்வளத்துறையின் சார்பாக ஒரு வாய்க்கால் எங்களிடம் ஒப்படைத்து நாங்கள் இதை மாநகராட்சியில் செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற நகரத்தில் இருக்கிற வாய்க்காலில் எங்களுக்கு ஒப்படை சொல்லி கேட்டிருக்கிறோம். இல்லை என்றால் அவர்களே தூர்வார வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாநகராட்சியில் ஒப்படைத்து விட்டால் மாநகராட்சி செய்யும், இல்லை என்றால் நீர்வளத்துறையின் சார்பாக அந்த பணி எங்கேயும் தண்ணீர் தேங்காத வரை அந்த பணி செய்யப்படும்.
சார்.
நிவாரணம் எதுவும் கேட்டுள்ளார்களா?
நிவாரணம் கொடுக்க எதுவும் நடவடிக்கை எடுக்க
நிவாரணம் என்ன? 3 இடத்துல தண்ணி சாப்பாடெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு இருக்கோம். வேற என்ன நிவாரணம்?
இல்லைங்க சார். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் சேதம் அடைஞ்சுன்னு சொல்லி காலையில பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க.
அதெல்லாம் ஒன்று, அதெல்லாம் ஒன்று.
சார், இதுவரைக்கும் பல்வேறு இடங்கள்ல அந்த வகையில் ராஜவாய்க்கால் போன்ற பல்வேறு குளங்கள்லாம் ரொம்ப இருக்கு. நிறைய இடங்களில் தூர்வாரும் பணிகள்லாம் நடைபெறலன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போல நடவடிக்கை எடுக்க
தொடர்ந்து 10 நாட்களுக்குள்ளாக எங்கெங்கெல்லாம் தண்ணீர் தேங்காத வரை வாய்க்கால்லாம் தூர்வாரப்படும். அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கு மிஷினரிஸும் கொண்டு வந்துட்டோம். தண்ணீர் எந்த இடம் நீங்கள் எந்த இடத்துல உள்ளே இருக்கிற ஆகாய தாமரையும் வருகிற வழியில் இருக்கிற ஆகாய தாமரையும் அகற்றுவதற்குரிய 10 நாட்கள் இது முடிக்கப்பட்டு தண்ணீர் தேங்காத வரைக்கும் இது ஒரு படிப்பினையாக வைத்து இந்த பணி செய்யப்படும். வணக்கம்.
சார், கோவை வந்து சார் கடந்த தடாகம் பகுதியில் வந்து தார் சாலை போட்டாங்க சார்.
யாராவது ஒருத்தர் கேளுங்க.
கோவை தடாகம் பகுதியில் கடந்த 30 நாட்களுக்கு முன்னால தார் சாலை போட்டாங்க சார். இந்த தார் சாலையை வந்து பேர்த்தெடுக்கிறாங்க, பேர்த்து எடுத்திருக்காங்க. அது எந்த காரணத்துக்காக எடுத்துக்காங்க? அது எவ்வளவு நிதியில வந்து அந்த தார் சாலை போட முயற்சி?
ஊரக வளர்ச்சி, ஊரக வளர்ச்சி, ரூரல் டெவலப்மெண்ட் அவங்க வேற.
சார், ரோடு போடுறதுக்காக கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ரோடு எல்லாமே ரொம்ப சிரமம் இல்லாமல் இருக்கு. வண்டி போச்சுன்னா பாதி புதைச்சிருது. ரோடு போடுற கான்ட்ராக்டர் தப்பா அல்லது அதிகாரிகளுடைய அலட்சியம் தப்பா?
இல்லை இல்லை, அப்படி பொத்தாம் பொதுவில் ஏங்க பொத்தாம் பொதுவில் கேட்காதீங்க.
அரசுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்காக பண்றாங்களா
எந்த இடம் சாலை பாதிக்கப்பட்டு பதிவு இருங்க.
சார்? கோயம்புத்தூர்ல 4-5 இடத்துல அந்த மாதிரி இருக்குங்க சார்.
மொத்தத்தில் 200 கோடி ரூபா முதலமைச்சர் சாலை போடுறது கொடுத்துருக்காரு. இப்போ இன்னும் 208 சாலை போடாமல் இருக்குது. இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடந்துட்டு இருக்கு. பைப்லைன் தண்ணீர் கொடுக்குற பணி நடந்துட்டு இருக்கு. அதனால சில இடங்களில் இந்த ஒருத்தர் கனெக்ஷன் நம்ம அவங்க பேர் என்ன, இந்த இது சுவேஷ், அவங்க திடீர் திடீர்னு நான் வெட்டிடுறாங்க. அதனால எல்லாம் பார்க்க சொல்லியிருக்கு. சாலைகள்லாம் தரமாக இல்லைன்னா நாங்கள் அதை செக் பண்ணுவோம், கரெக்டாக அதை பண்ணுவோம். அதில் ஒன்றும் இல்லை.
சுங்கம் வாலாங்குளம் பணிகள் முடிவதற்கு எவ்வளவு காலம் எடுத்துக்கும் சார்?
என்ன எது எதுங்க
சுங்கம் வாலாங்குளத்துல இருந்து இதே மாதிரி உபரி நீர் வெளியேறதுக்கு ரோட்டோரமா எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. எப்ப முடியுங்க சார் அது?
அது இந்த டிசம்பருக்குள்ளே முடிச்சிடுவோம் அதை. அதில் ஒன்றும் இல்லை. நான் பர்மனெண்ட் ரிலீஃபுக்குள்ளே எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன். வணக்கம்.
சார், அரசு நிறைவேற்றக்கூடிய மசோதாக்கள்லாம் ஆளுநர் நிறுத்தி வைக்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் அரசு கொண்டு வந்த மசோதாக்கள்லாம் திருப்பி அளிக்கக்கூடாதுன்னு மசோதா சொல்லியிருக்காங்க.
எது எது
உச்சநீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஸ்மார்ட் சிட்டி வேலை எப்போ முடியும் சார்? ஸ்மார்ட் சிட்டி வேலை எப்போ முடியும்? பயன்பாட்டுக்கு எப்போ வரும்
எல்லாமே 90% முடிச்சு கொடுத்துட்டோம். சில இடங்களில் திறக்காம இருக்கு. காரணம் சில கோர்ட்டு விஷயம் இருக்குது, சில இடங்களில் பணம் பட்டுவாடா பண்ணாமல் இருக்கு, சில கான்ட்ராக்டுக்காரங்க போயிட்டாங்க. அதுக்காக ரீசெட்டில் பண்ணிட்டு இருக்கோம்.
சார்? இந்த 10,000 புத்தகத்தோட அறிவுசார் நூலகம் கட்டியிருக்காங்க.
எது
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஒரு நூலகம் கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம திட்டத்தில் முதல்வருடைய வருகைக்காக அது காத்திருக்கு. எப்போ தான் திறப்பீங்க?
வருவாங்க. அந்த இப்போ இந்த வாட்டர் ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
சரி சரி சார், Okay sir.
128 MLA Pillur. அப்போ முதலமைச்சர் வராங்க.
அப்புறம் மேயர் ஆஃபீஸில் கோப்புகள் எல்லாம் தேங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
அது சொல்லிட்டு அவங்க சொல்லிருக்கோம். மேயர் கூப்பிட்டு பேசிருக்கோம்.
ஓகே, ஏகப்பட்ட கோப்பு தேங்கி இருக்கு அப்படிங்கிறாங்க.
எல்லாம் நாளைக்கு போயிருக்கு.
கோடிக்கணக்கான பணிகள் வந்து தேங்கி இருக்குன்னு சொல்கிறாங்க.
அங்கே இருக்காங்க மேயர்.